இது ஒரு ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் பாலிசி. இந்த பாலிசியோட வேல்யூ பாத்தீங்கன்னா 1 கோடி ரூபாய் கவரேஜ்.
இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்த அந்த சீன் வந்து thegidi படத்தில் வரக்கூடிய சீன். நீங்கள் படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே பார்த்தவங்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். அதாவது அப்பா அம்மா இல்லாதவங்கள டார்கெட் பண்ணி அவங்களோட இன்சூரன்ஸ் பணத்துக்காக சில விஷயங்களை பண்ணுவாங்க. உண்மையாக நடந்த சில சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு கற்பனை கலந்து எடுத்திருப்பாங்க. உண்மையிலேயே அருமையான படம் அது. ஸோ இப்போ அதே படத்தை மேபி அந்த படத்தை பார்த்து தான் அந்த சம்பவம் நடந்துச்சு அப்படின்ற சந்தேகம் வந்திருக்கு. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இப்போ நீங்க ஸ்க்ரீன்ல பார்க்குற இந்த நபர் இன்சூரன்ஸ் பணத்துக்காக தன்னோட தாய், தந்தை, அதாவது அப்பா, அம்மா, முதல் மனைவி எல்லாத்தையுமே கொலை பண்ணியிருக்காரு. 4 மேரேஜ் பண்ணியிருக்காரு. 4வது மனைவி கொடுத்த புகாரின் அடிப்படையில், அதாவது 4வது மனைவிக்கு சந்தேகம் வந்திருக்கு, அதன் அடிப்படையில தான் அந்த மொத்த சம்பவமே வெளில வந்திருக்கு. ஸோ இந்த சம்பவம் எங்க நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Cover Story எந்தவித நிறுவனத்தையோ எந்தவித அப்ளிகேஷனையோ விளம்பரம் செய்து வீடியோக்கள் வெளியிடுறதில்லை. ஸோ முழுக்க முழுக்க மக்களோட விழிப்புணர்வுக்காகவும் மக்கள் கட்டாயம் தெரிஞ்சிக்க வேண்டிய செய்தியை மட்டுமே நம்ம வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம், வெளியிட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ Cover Story தொடர்ந்து இதே மாதிரி இயங்க மக்களாகிய உங்களோட உதவியும் தேவைப்படுது. ஸோ இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய அந்த QR கோடை பயன்படுத்தி நீங்கள் உதவலாம். இல்லை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய தகவல்களை பயன்படுத்தியும் நீங்கள் உதவலாம். அது எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். உங்களால் முடிந்த உதவியை நீங்கள் கவர் ஸ்டோரிக்கு பண்ணலாம். இந்த சம்பவம் எங்க நடந்திருக்கு அப்படின்னா, உத்தரப்பிரதேச மாநிலம் மீரட்ல தான் நடந்திருக்கு. மீரட்ல விஷால் சிங்கால் அப்படின்ற பேர்ல 37 வயசு அந்த நபருக்கு அவர் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து அவங்களோட அப்பா ஒரு ஸ்டுடியோ, போட்டோ ஸ்டுடியோ வச்சிருக்காரு. அங்க வந்து அவங்க அப்பாவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்காரு. 37 வயசு வரைக்குமே எந்தவித வந்து வேலைக்கும் போறதில்ல. அவங்க அப்பா அம்மாலாம் நிறைய டைம் சொல்லியிருக்காங்க. ஆனா இவர் வந்து அந்த ஸ்டுடியோக்கு ஹெல்ப் பண்றன்ற பேர்ல ரொம்ப சொகுசா வாழ்ந்துகிட்டு இருந்திருக்காரு. அவரு மேபி இன்னும் சொல்ல போனா thegidi படத்தை பார்த்தாரா என்னன்னு தெரியல. இப்ப இந்த நபர் ஏன் இப்படி இப்ப பேசப்படுறாரு அப்படின்னா, 2017 இவங்களோட அம்மா மரணம் அடைஞ்சிடுறாங்க ஆக்சிடென்ட்ல. அதுக்கப்புறம் அடுத்த ஒரு 2-3 வருஷத்துலயே அவங்களோட முதல் மனைவி, அதாவது விஷாலோட முதல் மனைவியும் மரணம் அடைஞ்சிடுறாங்க. அதுவும் ஆக்சிடென்ட்ல இருந்து ரெஜிஸ்டர் ஆகுது. ஸோ இவங்க 2 பேரை தொடர்ந்து இப்போ 2024 விஷாலோட அப்பாவும் மரணம் அடைஞ்சிருக்காரு. அதுவும் விபத்துன்னு சொல்லப்படுது. விபத்துன்னு சொல்லி தான் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. ஸோ இப்போ விஷால் வந்து கிட்டத்தட்ட 4 மேரேஜ் பண்ணியிருக்காரு. 4வது மனைவி பேர்ல ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி கடந்த 2 மாசத்துக்கு முன்னாடி எடுத்திருக்காரு விஷால். ஸோ இதுக்கு ரிஜிஸ்டர் பண்ணும்போது கார்டியனா, அதாவது விஷாலோட 4வது மனைவிக்கு கார்டியனா இவர் தன்னோட பேரை போட்டிருக்காரு. போட்டதுக்கு அப்புறம் சில ப்ராசஸ்லாம் பண்ணியிருக்காரு. அந்த ப்ராசஸ் பண்ணும்போது அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிலேருந்து ஒரு ஏஜென்ட் வந்திருப்பாரு இல்லையா, அவரு சில விஷயங்களை அவங்களோட 4வது மனைவிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்போ 4வது மனைவிக்கு சந்தேகம் வந்திருக்கு. ஸோ அதன் அடிப்படையில மற்ற விஷயங்கள் விஷாலோட அப்பாக்கு நடந்தது, அம்மாக்கு நடந்தது, முதல் மனைவிக்கு நடந்தது எல்லாத்தையும் விசாரிக்கிறாங்க. இவங்களுக்கு சந்தேகம் வருது. ஸோ உடனே 4வது மனைவி என்ன பண்றாங்க, காவல்துறைக்கு தகவல் கொடுக்குறாங்க. அந்த இன்சூரன்ஸோட ஏஜென்சிட்டையுமே தகவல் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இந்த எல்லா மரணத்துலையுமே எனக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் கொடுக்குறாங்க.
அந்த ஏஜென்ட் வந்து காவல்துறைக்கு தகவல் கொடுக்குறாரு. காவல்துறை வந்து அந்த சந்தேகத்தை சீரியஸா எடுத்து விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போதுதான் பல தகவல் வெளியில வந்திருக்கு. 2017ல விஷாலோட அம்மா மரணம் அடைஞ்சிருக்காங்க, தேவின்னு சொல்லிட்டு. அவங்களோட அந்த மரணம் அடைஞ்ச ஷீட்டு, இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண அந்த டீட்டெயிலு எல்லாத்தையுமே செக் பண்ணா அவங்க மரணம் அடைஞ்ச நேரத்துக்கும் இவர் இன்சூரன்ஸ் ஃபைல் பண்ணதுக்குமே வந்து கிட்டத்தட்ட நிறைய டிஃப்ரெண்ட் இருந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி சில சந்தேகம் இருக்கவும் அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. இவரோட முதல் மனைவி குறித்து இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அது ரிலேட்டா அந்த டேட்டாவும் எடுத்து கலெக்ட் பண்றாங்க. அதுலயும் கூடுதல் சந்தேகம் வருது. அவங்களோட முதல் மனைவி அப்புறம் அம்மா ரெண்டு பேருக்கு சேர்த்து கிட்டத்தட்ட 1.5 கோடி இன்சூரன்ஸ் அமௌண்ட் வந்து கிளைம் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காரு, ஸோ விஷாலோட அப்பா வந்து கடந்த 2024ல ஆக்சிடென்ட்ல மரணம் அடைஞ்சதா சொல்லி இவர் வந்து இன்சூரன்ஸுக்கு அப்ளை பண்ணியிருக்காரு. இவரும் இவரோட நண்பர் சதீஷ் அப்படின்ற நபரும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் கொடுத்த அந்த டாக்குமெண்ட்ல வந்து சில இவங்க காவல்துறை ஆல்ரெடி இவரை பத்தின டீட்டெயில் கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்களோட அப்பா விபத்து சார்ந்து இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அந்த டேட்டாவையும் கலெக்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. ஸோ எல்லாமே ஒரே பேட்டர்னா இருந்திருக்கு. உடனே தான் கூப்பிட்டு விசாரிக்கும் போது தான் இவர் எல்லா உண்மையும் சொல்லியிருக்காரு. இப்போ விஷாலோட அப்பா முகேஷ் வந்து கிட்டத்தட்ட 64 இன்சூரன்ஸ் பாலிசி வச்சிருக்காரு பல கம்பெனிஸ் மூலமா. 2018ல இருந்து 2023 வரைக்கும் டோட்டலாக 50 கோடி வரைக்கும் கவர் பண்ண முடியும், கிளைம் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் விஷால் வந்து முதல் மனைவி எக்டா அப்படின்றவங்கள மேரேஜ் பண்ணியிருக்காரு. அவங்கள வந்து இப்போ கல்யாணம் பண்ணி கொலை பண்ணதுக்கு அப்புறம் 2 மேரேஜ் பண்ணியிருக்காரு. அவங்கள பத்தின தகவல் வெளில வரல. ஆனால் நாலாவதா ஸ்ரேயா அப்படின்றவங்கள தான் மேரேஜ் பண்ணியிருக்காரு. அவங்களோட சந்தேகத்தின் அடிப்படையில தான் மொத்த விசாரணையுமே ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு சொல்லலாம். இன்னொன்னு, விஷால் வந்து இவங்க அப்பா இறந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாளுக்கு அப்புறம் 4 கார் வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு புல்லட்டும் தனியா வாங்கியிருக்காரு. ஸோ இது எல்லாமே சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு, இவர் செஞ்சதை உறுதிப்படுத்தியிருக்கு. ஸோ இதன் அடிப்படையில இப்போ இவரை கைது பண்ணியிருக்காங்க. ஸோ அதான் நான் ஆரம்பத்திலே காமிச்சேன் அவரோட போட்டோ அதுதான். ஸோ எப்பெல்லாம் பண்றாங்க பாருங்க. ஸோ இது எல்லாமே நாலாவது மனைவிக்கு ஏற்பட்ட சந்தேகத்தின் அடிப்படையிலையும் அந்த இன்சூரன்ஸ் ஏஜென்ட் கொடுத்த புகாரின் அடிப்படையிலையும் விசாரணை பண்ணியிருக்காங்க. அதுல மொத்த இவரோட ஸ்கெட்சும் வெளியில வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த சம்பவம் பயங்கர ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரியும் பண்ண முடியுமா, இப்படியா ஏமாத்த முடியும், இப்படிலாம் ஏமாத்த முடியுமா, அதை எப்படி ஏமாத்திருக்க முடியும், வெரிஃபை பண்ணாம எப்படி பண்ணுவாங்க அப்படின்லாம் இருக்கு. ஏன்னா பக்கத்துல உள்ளவங்களுக்கு தெரியாதா, எதிர்த்த வீட்டுல உள்ளவங்களுக்கு தெரியாதா, அப்படிலாம் 1000 கேள்வி வரலாம். பட் இது உண்மையா நடந்திருக்கு. 2017லேருந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணி இப்போ 2025ல தான் இந்த நபர் சிக்கியிருக்காரு. ஆனா இந்த thegidi படம் 2016ல வந்த படம். அதனால தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், thegidi படத்தை பார்த்து இவர் வந்து இப்படி கிளைம் பண்ணாரான்னு தெரியல. ஸோ ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி அப்படின்றதுக்குள்ள இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஸோ இதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான் அந்த வீடியோட அடிப்படை நோக்கமுமே. நன்றி.